அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. லக்னத்திற்கு ஒன்பதாம் அதிபதி லக்னத்திற்கு ஆறில் உள்ள ஜாதகருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். தந்தைக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கும். இந்த ஜாதகருக்கு எதிரிகளால் தொல்லை, கடன் பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகரின் தந்தை வேலைக்கு செல்பவராக இருப்பார். தந்தை வெளிநாட்டு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருப்பார். தந்தைக்கு கடன் இருக்கும் அல்லது தந்தையால் ஜாதகருக்கு கடன் இருக்கும். இந்த ஜாதகர் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. கடன் கேட்டால் உடனே கிடைக்கும். தந்தை மகன் விரோதம் இருக்கும். இவருக்கு மேல் படிப்பில் தடை இருக்கும். நண்பர்களே, என்னுடைய வின்னர் ஜோதிடம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்கள் உறவினர்களுடன் பகிருங்கள்.